எல்லாருக்கும் வணக்கம். யார் உண்மையான தமிழ் தேசியவாதி? எது உண்மையான தமிழ் தேசியம்? அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தமிழ் தேசியனும் தன்னோட இதயத்தில் ஒரு தத்துவம் வச்சுருக்கிறான். ஒரே மண், ஒரே மொழி, ஒரே உயிர் உணர்வு அப்படின்ற தத்துவத்தை. மொழி, மக்கள், பண்பாடு, கலாச்சாரம், மரபு, நிலம், நீர், காற்று, இயற்கை, விவசாயம் இவைகளை காக்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் அப்படின்றது யாரோ ஒருத்தரோட கட்சியோ சொத்தோ கிடையாது. அது இந்த மண்ணோட அடையாளம், நம்ம உயிரோட சுவாசம். தமிழ் தேசியன்றது வெறும் கோஷம் கிடையாது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், நான் தமிழன்டா, தமிழ் தான் என் பேச்சு, அது இல்லைனா நின்றுடண்டா என் மூச்சு அப்படின்னு கூவுறது மட்டும் தமிழ் தேசியம் கிடையாது. உண்மையான தமிழ் தேசியம் உன்னோட சொல், செயல், மனம் தமிழுக்காகவும் மண்ணுக்காகவும் உயிர்களுக்காகவும் பிற உயிர்களுக்காகவும் ஆதரவாக இருப்பது. தமிழ் தேசியன்றது ஒரு உயர்மதிப்பான தத்துவம். அது ஒரு வெறுப்பு இயக்கம் கிடையாது, அது ஒரு அன்பு இயக்கம். தமிழ் தேசியம் மற்ற மொழியை குறைக்கிற எண்ணம் கொண்டதில்லை, தன் மொழியை உயர்த்துற எண்ணம் கொண்டது. ஆனால் சிலர் பணத்துக்காக தமிழை விற்கிறாங்க, சிலர் புகழுக்காக தமிழை பேசுகிறாங்க, சிலர் மட்டும்தான் தமிழ் தங்களோட உயிராக கருதி வாழ்கிறாங்க. இன்றைக்கி பலர் தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, ஆனால் தமிழ் மேலே அன்பு கிடையாது. ஆரம்பத்தில் உண்மையாக குரல் கொடுப்பாங்க, மக்களும் அவங்கள நம்புவாங்க. இந்த தமிழ் மன்னர்களை பற்றி பேசுகிறது, தமிழ் நாம தான் வளர்க்கணும், தமிழ் தான் உலக தாய்மொழி, தமிழ் தான் மூத்த குடி, அப்படி இப்படின்லாம் முட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் பணம், காரு எல்லாம் கிடச்சதுக்கப்புறம் நாமெல்லாம் எங்கேருந்து வந்தோம், நாமெல்லாம் மனுஷனுங்க, எல்லாரும் ஒன்று, இந்த உலகத்தில் புழு பூச்சிங்க தான் வந்தது நோண்டி பார்த்தா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் அவங்க முன்னாடி நாணயம் வைக்கப்படும். அப்போ தான் உண்மையான சோதனை ஆரம்பிக்கும். சிலர் வந்து அந்த சோதனையை தாண்டுவாங்க, சிலர் வந்து அந்த நம்பிக்கையை விற்பாங்க. நாணயத்துக்காக என்ன பண்ணுவாங்க, தங்களோட நாணயத்தையே விற்றுருவாங்க. இன்றைக்கி நம்ம சமூகம் பார்க்குற பெருந்துயரமே இதுதான். தமிழ் அப்படின்ற புனித புனித வார்த்தை சிலரோட வியாபார சின்னம் ஆயிடுச்சு. முதல்ல அவங்க தமிழ் தேசியத்துக்காக பேசுவாங்க, ஆனால் இப்போது ஸ்பான்சர்களுக்காக பேசுகிறாங்க. இப்போலாம் தமிழ் தேசியம் அப்படின்றது ஒரு பிராண்டாக மாற்றிட்டாங்க. இப்போலாம் சிலர் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு பணத்துக்காக தான் பேசுகிறாங்களே. தமிழுக்காக பேசுகிறவன் எல்லாம் தமிழ் தேசியவாதி ஆகிட முடியாது. உண்மையிலேயே தமிழுக்காக தான் சுகத்தை துறந்தவன் தான் தமிழ் தேசியவாதி. உண்மையான தமிழ் தேசியவாதி தன்னோட நாட்டு மக்கள் நலனுக்காக போராடுவான், அவன் புகழுக்காக பேச மாட்டான். உண்மையான தேசியன் மண்ணையும் மக்களையும் நேசிப்பான்.
தமிழ் வாழ்கன்னு சொல்லால் மட்டும் சொல்ல மாட்டான், செயலாலையும் வாழ வைப்பான். தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு பணம் சம்பாதிக்க மாட்டான். தமிழுக்காகவும் தன்னுடைய கொள்கைக்காகவும் வியர்வை சிந்துவான். எதிரியை வெறுக்க மாட்டான், அறிவால் வெல்லுவான். பிரிவை விதைக்க மாட்டான், ஒருமைப்பாட்டை விதைப்பான். தமிழ் வாழ்கன்னு சொல்லுவான், ஆனால் மற்ற மொழியை ஒழிகன்னு சொல்ல மாட்டான். அவனோட குரல் சத்தமாக இருந்தாலும் அது நம்பிக்கை குரலாக இருக்கும். அவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இருளை விளக்கி ஒளிரும் வெளிச்சம் போல இருக்கும். கனிம வள கொள்ளையை தடுப்பான், நாட்டை பசுமையாக போத்தணும்னு நினைப்பான், தாய்மொழிக்காக போராடுவான், தாய் மண்ணோட வளங்களை பாதுகாப்பான், யாரையும் வெறுக்க மாட்டான், தாழ்த்த மாட்டான், மனித நேயத்தோடு இருப்பான். மனித உயிர்கள் மட்டும் இல்லாமல் மரம், செடி, கொடி, விலங்கு, பறவை, புழு எல்லாத்துக்காகவும் போராடுவான். தான் கொண்ட கொள்கையில் எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, தன்னை விட்டு யார் போனாலும் சரி பின்வாங்க மாட்டான். முன்னாடிலாம் தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் இப்போ சமீப காலமாக விலை போயிட்டாங்க. 10க்கு 10 ரூமில் சுத்திரச்சாரை போட்டுக்கிட்டு வாய்க்கு வந்ததை பேசுறது. ஆனால் உண்மையான தமிழ் தேசியம் பேசுகிறவனை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. தேர்தல் வந்து நெருங்க நெருங்க பொய்யான தமிழ் தேசியவாதிகள், பொய்யான தமிழ் தேசியமும் வெளியில் வருவாங்க. ஆரம்பத்தில் நம்ம மக்களும் என்ன பண்ணுறாங்க, அடாடா நல்லா விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்களே, தமிழை பற்றி இப்படி பேசுகிறானே, பையன் எவ்வளோ அறிவாளியாக பேசுகிறான், பையன் என்னமா பேசுகிறான், அடா தமிழுக்காக எவ்வளோ சூப்பராக உழைக்கிறான், பையன் சேவ் பண்ணாமல் இருக்கானே, சரி அவனுக்கு சேவ் பண்ண காசு கொடுக்கலாம், ஐயோ ட்ரெஸ்ஸு வாங்க நல்ல ட்ரெஸ் இல்லாமல் இருக்கானே, சரி அவனுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க காசு கொடுக்கலாம், சரி உடம்பு இளைச்சி போயிருக்கானே அவனுக்கு சாப்பிட்றதுக்கு எதனா உதவி பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையான தமிழ் சிந்தனை இருக்கிறவங்க, தமிழ் மேலே பற்று இருக்கிறவங்களாம் சேர்ந்து அதை காசு கொடுப்பாங்க அவங்களுக்கு. அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா, இவங்க இதான் சாக்குன்ட்டு தமிழ் தேசியம் எவ்வளோ பேசணுமோ பேசி நல்லா சம்பாரிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அந்த தேர்தல் டைம் வரும். அப்போ பார்த்தா ஆளே மாறிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஆரம்பத்துலேருந்தே அவனை நம்பிட்டோமே மனசு வராது, அதனால் அவங்களும் அவனை நம்பிடுவாங்க. தமிழ் தேசியன்றது என்றைக்கு ஒரு பிராண்டாச்சோ அது ஒரு பணம் சம்பாதிக்கிற விஷயமாக தான் வச்சு இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. 2009 ஒரு மனுஷன் செத்து போனார். அவர் ஃபோட்டோவை வச்சுக்கிறானுங்க, வச்சுட்டு நல்லா பேசுகிறானுங்க, நல்லா சம்பாதிக்கிறானுங்க, அதுக்கப்புறம் கடைசியில் காலை வாரிடுறானுங்க. தமிழ் தேசியன்றது ஓகே, ஒரே கொள்கை தான் தமிழ் தேசியம். ஆனால் தமிழ் தேசியத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேறு வேறு மாதிரி பேசுவானுங்க. கோடிங் டீகோடிங் பண்ணுவானுங்க, பாட்டெல்லாம் வந்து டீகோட் பண்ணுறது, இப்படிலாம் பேசுகிறதாலேயே என்ன ஆகிடுதுன்னா தமிழ் தேசியம் வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆகிடுது. அடாடா, இதனாலே என்ன ஆகுது, உண்மையான தமிழ் தேசியவாதிகளெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க.
கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். மொழிக்காகவும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பிற உயிர்களுக்காகவும் எவனாவது ஒருத்தன் பைத்தியக்காரன் மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான். அதாவது எல்லார் கண்ணுக்கும் பைத்தியக்காரன் மாதிரி தெரிவான். தான் கொண்ட கொள்கையில் மாறாமல் இருப்பான் பாருங்க, அவன் தான். அந்த மாதிரி ஒருத்தனை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நன்றி.